ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான் போன வாரம் வித்ட்ரா பண்ண kait coin staking பிளானில் பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபாய் வித்ட்ரா பண்ணேன். ஸோ என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நேற்றே ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேற்றே பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாளாக எனக்கு பே எனக்கு ஸ்டாக்கிங் இன்கமும் வருது, ப்ளஸ் பேமெண்ட்டும் பர்ஃபெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் வருதுன்னா இதுக்கு ஒரே ஒரு reason, project based staking platform. Monthly three to four point five percent தான். பட் ஆனால் ஜென்யூனாக கொடுக்குறாங்க ஸ்டாக்கிங் இன்கம். நீங்கள் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் வரும், டெய்லியும் ஒன் பர்சன்ட் கொடுக்குறேன், டூ பர்சன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு வரும். நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், டெய்லியும் ஒன் பர்சன்ட் கொடுத்தா மாதத்துக்கு எவ்வளோ? முப்பது பர்சன்ட். நான் என்ன சொல்கிறேன்னா மாதத்துக்கே மூணு பர்சன்ட் தான் கொடுக்குறேன். மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் வரைக்கும் தான் கொடுக்குறேன். நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ, ரெகுலர் பிளானோ ஃபிக்ஸட் பிளானோ. So three to four point five percent monthly கொடுக்குற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் எங்கே இருக்குது? ரிஸ்க் அதிகமாக. மாதத்துக்கே முப்பது பர்சன்ட் கொடுக்குற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் ரிஸ்க் அதிகம். ஏ எதில் ரிஸ்க், ஹைலி ரிஸ்க் இருக்குதுன்னு நீங்களே திங்க் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஆப்ஷன் உங் உங்ககிட்டே விட்டுடுறேன். ஸோ இந்த ஒரு காரணம் மட்டும்தான் நான் ஏன் அதிகமாக இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்மில் நான் சூஸ் பண்ணலைன்னா அனுபவம். நான் இதுக்கு முன்னாடி நிறைய நான் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் ஆர்ஓஐ கான்செப்ட்லாம் நிறைய பார்த்துட்டேன். வெறும் மணி ஓரியன்டாக மட்டுமே இருக்கிற பிளானில் ஜாயின் பண்ணி கசப்பான அனுபவங்கள் கிடைச்சது தான் மிச்சம். அதனால தான் நான் என்ன பண்ணேன், நான் இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய அப்ளைனர்கிட்ட kait காயினை பயன்படுத்தி அவங்களுடைய ஓன் ப்ராஜெக்ட் ஆப்பான ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது விபே. kait காயினை பயன்படுத்தி E B bill, mobile recharge, gas bill இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். என்னுடைய அப்ளைனர்கிட்ட kait காயினை பயன்படுத்தி டிஎன்இபி பில் பே பண்ணி காமிங்க அப்படின்னு நான் காமிச்சதுக்கு அப் நான் சொன்னதுக்கப்புறம் அவர் பே பண்ணி காமிச்சார். வித்தின் எ செகண்டில் மெசேஜ் டேஞ்சட் கோட்லேருந்து மெசேஜ் வந்துடுச்சு. ஸோ ஆப் அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணேன். ஸோ இந்தமாரி kait காயினை பேஸ் பண்ணி இருக்கிற ப்ராஜெக்ட் என்னென்ன ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது, பிக்னவ், விபே, Kairaa block chain academy, solar N F T, அடுத்தது ஸ்கொயர் ஃபீட். ஸோ இந்தமாரி ப்ராஜெக்ட் எல்லாமே நான் நாம் வந்து ஒரு kait காயினுக்கான டிமாண்டு க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே. வெறும் ஸ்டாக்கிங்கை மட்டுமே நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்மில் இந்தமாரி ப்ராஜெக்ட்லாம் கொண்டுன்னு வரணும். இன்னும் அப்கமிங்கில் நிறைய ப்ராஜெக்ட்லாம் கொண்டுன்னு வரணும் திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளது வந்து ஸ்டாக்கிங் மட்டுமே நம்பி கிடையாது, ப்ராஜெக்ட் பேஸ். நாளைக்கு எல்லாருமே இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே பயன்படுத்த பயன்படுத்த kait காயினுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் க்ரியேட் ஆகும். டிமாண்ட் க்ரியேட் ஆனால் ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுதான் ஒரு வந்து நல்ல விஷயம். நல்லா கேட்டுங்க. மாதத்துக்கு three to four point five percent ஜென்யூனாக கொடுக்குற கைராவோட kait coin staking பிளாட்ஃபார்மில் மினிமம் த்ரீ தௌசண்ட் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாளாக எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் போன மாதம் என்னுடைய ஸ்டாக்கிங் இன்கம் வித்ட்ரா பண்ண பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. செவன் டு ஃபோர்டீன் டேஸ் சொல்லுவாங்க, செவன் டேஸ்லேயே எனக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்துருச்சு. இதை விட என்னங்க வேணும் நம்மளுக்கு? ஸோ நம்மளுக்கு வந்து எதில் ரிஸ்க்கு கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். ஸோ ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாளாக பேமெண்ட்டும் கொடுக்குறாங்க, ஸ்டாக்கிங் இன்கமும் கொடுக்குறாங்க, ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகுது. நல்லா கேட்டுங்க, ஒரு ரூபாயில் ஐசியூவில் லேண்ட் செய்யப்பட்ட இந்த காயின் இப்போ ரெண்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது பைசா. ஓகேங்களா? ஸோ என்னுடைய என்னுடைய ஒரு நாள் staking income plus referral income பார்த்தீங்கன்னா லெவல் ஒன்றில் ஒன் சிக்ஸ்டி kait coin வந்ததுக்கு எனக்கு ரெண்டாம் தேதி. பாருங்கள், இன்றைக்கி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இன்றைக்கி லெவல் டூவில் எயிட்டி கை kait coin வந்துக்குது. ஸோ ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாளாக kait coin staking பிளானோ பிளானில் இன்றைய என என்னுடைய ஒன் டே இன்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. சரிங்க சார், இதில் ரெஃபரல் இன்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஜென்யூனாக கொடுப்பாங்க, ஒன் டைம் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் இந்த டைமில் பிகினிங் ஸ்டேஜில் ஒரு coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சியை தான் நம்மளுடைய kait coin. Own crypto exchange வச்சிருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் DEXTrade exchange, F I U register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation exchange இதிலெல்லாம் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் மற்றும் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு one of the best crypto currency தான் நம்முடைய kait coin, E V M based crypto currency. So ஒரு யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய இந்தமாரி சொல்லிக்கினே போகலாம். ஸோ இந்தமாரி ஒரு ஃப்யூச்சர் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய kait coin staking sign up referral link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சைனப் பண்ணுங்கள். எப்படி சைனப் பண்ணுறது, எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கெலாம் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு சொல்லி ரெண்டு வீடியோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். என்னுடைய number nine zero two five four six five three seven five, இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் ஜாயின் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ எனக்கு கிடைக்கக்கூடிய direct referral income eight percent அதை அப்படியே உங்களுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மினிமம் இதில் த்ரீ தௌசண்ட் காயிலேருந்து ஸ்டாக்கிங் பண்ணலாம். மினிமம் வரக்கூடிய ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் எவ்ரிடே நைட்டு பன்னெண்டே காலுக்கெல்லாம் உங்களுடைய வாலெட்டில் வந்துடும். அது minimum five hundred kait coin வந்துட்டாலே மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்னுடைய லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஒரு சைனப் பண்ணுற ஃபார்ம் வரும். இந்த சைனப் பண்ணுற ஃபார்மில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் எயிட் லெட்டர்ஸ்க்கு மே மேலே இருக்க மாரி பார்த்துங்க. என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதுன்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மேபி மெயிலில் வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக செக் பண்ணுறதுக்காக வரும், வந்துச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்தது வந்து ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு kait staking சொல்லிட்டு ஆப் வரும். அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் கேஒய்சி சப்மிட் பண்ணணும். உங்களுக்கு எந்த சந்தேகம், எந்த இடத்துல உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா உடனே எனக்கு நீங்கள் Call பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இங்கே யாருன்னா ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கும் என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எயிட் பர்சன்ட் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே ஒரு எட்டு பர்சன்ட் பணத்தை சேவ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் மீண்டும் சொல்கிறேன், nine zero two five four six five three seven five. இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.